நரேஷ், சரியாக அங்கீகரிக்கப்படலை, உரிய மரியாதை அவருக்கு தரல, அவருடைய ஸ்டேச்சருக்கு தகுந்த மாதிரி நடத்தப்படலைன்னு ஒரு வாதம். நீங்கள் இதுவரையிலையும் பேசினதுலேருந்து தடம் மாறி போகிறாங்க, இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற ஒரு கட்சி அப்படின்றது இன்னொன்று. ஜெயலலிதா அவர்களை ஏற்றுக்கொண்டு அவங்கள பாராட்டி வணக்கம் செலுத்துகிற இடத்துக்கு போகிறது தவெக ஃபஸ்ட் டைம் போகிறாங்க அந்த சமாதிக்கு. ஸோ இது வந்து ஒரு கொள்கையிலிருந்து டிபார்ச்சர்னு பார்க்குறதா, இல்லை இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் அந்த ஓட்டும் வேணும் ஏடிஎம்கே வாக்க நோக்கின ஒரு முயற்சியா?
உங்களுடைய மூன்று கேள்விகள், அதில் வந்து ரெண்டு கேள்வியில் வந்து நான் முரணை பார்க்குறேன். முதல் கேள்வியிலே நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அவருக்கு வந்து உரிய மரியாதை கொடுக்கல. ஸோ 5 நீங்கள் கேள்வி வச்சதுனால சொல்கிறேன்.
ஆர்கே சொல்கிறார்,
ஸோ 5 தலைவர்களுக்கு மத்தியில் அவரும் ஒரு நபராக உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அவர் தனியாக உட்கார வச்சு பேட்டி கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் அது தனியாக விட்டுருந்தா என்ன சொல்லியிருப்பீங்கன்னா, தனியாக விட்டுட்டீங்களே, கூடவாவது அடுத்த கட்ட தலைவர்களை உட்கார வச்சிருக்கலாமே அப்படின்ற அந்த விமர்சனம் வந்திருக்கும் முதல்ல. அடுத்து இன்னைக்கு வந்து அவர் இல்லை, அவர் வந்து ப்ரெஸ் மீட் வைப்பார் சார்.
ஏன் அவர் உட்காரல கூட?
நான் எலெக்ஷனுக்கு வந்து அவர் ப்ரெஸ் மீட்டை சந்திக்காமல் அவர் போக போகிறது கிடையாது. இது வரைக்கும் அவர் சந்திச்சது ஒரே ஒரு முறை நான் மதுரைக்கு போக போகிறேன்னு சொன்னதை மட்டும்தான் அவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. இதுக்கு இது வரைக்கும் ப்ரெஸ் மீட்டை சந்திக்கல. ப்ரெஸ் மீட் வைக்காம அவர் தேர்தலை சந்திக்க மாட்டார். கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது. ஆனால் இது அதற்கான சூழ்நிலை இல்லைன்னு அவர் நம்புறாரு, அதனால அதை கொடுக்கல. அதை தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சமாதிக்கு செங்கோட்டையன் அவர்கள் போகும்போது அவரையும் அங்கேயும் தனித்து விட்டுருந்தா அங்கேயும் அவர் கூட போயிருக்கணும்ல நீங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க.
சரி,
ஸோ அதுவும் இல்லாமல் அவருக்கு உரிய மரியாதையை சரியாக கொடுத்துருக்குறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
ஸோ அங்கே போனது வந்து அவரை தனிச்சு விடக்கூடாதுன்றது தான் போயிருக்கீங்க. ஜெயலலிதா அவர்கள் மேலே உங்களுக்கு இருக்கிற அந்த பழைய விமர்சனம், அவங்க வந்து உங்களுடைய கட்சியோட கொள்கை வழிகாட்டியோ வணங்கத்தக்க தலைவரோலாம் இல்லை தான்.
இல்லை, அது இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் எங்கேயும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை விஜய் அவர்கள் விமர்சித்து நான் பார்த்ததில்லை. நீங்கள் முதலே அதை சொல்லியிருந்தீங்க, எங்கேயும் விமர்சிக்கல. இதுக்கப்புறம் கொள்கை தலைவர்களை சேர்த்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, உங்கள் மாநாடுகளில் கொள்கை தலைவர்கள் வழிகாட்டிகள்னு படம்லாம் வச்சு மாலை போடுறீங்களே, அதில் ஜெயலலிதா அவர்கள்லாம் இல்லையே, எம்ஜிஆர் இருக்கிறாரு, எல்லாரும் இருக்கிறாங்க.
இல்லை, நிறைய தலைவர்களை அவங்க வந்து எடுத்துக்கிறதுக்கு காரணம், முதல் கல்வி விருது விழாவிலேயே அவர் வந்து சொல்லியிருந்தார், நான் எல்லா தலைவர்களையும் படிங்க, காமராஜரை படிங்க, பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்க, எல்லாருக்கிட்டையும் நெகட்டிவிட்டி இருக்கும், பாசிட்டிவிட்டி இருக்கும், பாசிட்டிவ் எடுத்துங்க, நெகட்டிவ் விட்டுட்டு போங்க அப்படின்றாரு. அதில் தான் கொள்கை தலைவரை தாண்டி அண்ணாவையும் எம்ஜிஆரையும் அவர் எடுத்துக்கிட்டு இங்கே வரலாறு திரும்புகிறது, 67லையும் 77லையும் நடந்த வரலாறு இங்கே திரும்பவும் நடக்க போகுதுன்றதை மீன் பண்ணுறதுக்காக தான் அதை எடுத்துட்டு போனாரே தவிர, இங்கே ஜெயலலிதா அம்மையார் அவர்களை அவர் எடுத்துக்கணுன்ற அவசியமும் இல்லை, அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கவே கூடாதுன்ற அவசியமும் கிடையாது. கலைஞர்கிட்ட இருந்தும் நான் பாடம் கத்துக்கிறேன்றதை அவர் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு, நம்ம பேசியிருக்காரு. ஸோ அதனால இங்க வந்து எல்லா
இல்லை, அண்ணாவுக்கு பிறகு எல்லாமே மோசம்ல பேசிட்டு இருக்கிறார்.
இல்லை இல்லை நல்லது மட்டும் நடக்கலைன்றதா சொல்றாரு.
கலைஞரிடமிருந்து பாராட்டு படுறேன்லாம் பேசலையே. கடைசி பேசினது கூட இல்லை
நல்லது மட்டும் நடக்கல, நல்லதே நடக்கலைன்னு சொல்லல, நல்லது மட்டும் நடக்கலைன்னு சொல்லல.
இல்லை, அண்ணாவை மட்டும்தான் சார் அவர் ஏற்றுக்கிறாரு. அண்ணாவுக்கு பிறகு இன்னைய திமுக தலைமை விமர்சிக்கிறப்ப அவர் கலைஞரையும் சேர்த்து தான் விஜய் விமர்சிக்கிறார்.
இல்லை, இப்போ இந்த ஜெனரேஷனே எடுத்துங்களேன். இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, கலைஞர் அவர்கள் செய்த சாதனைகளோ இல்லை பெரியார் அவர்கள் செய்த சாதனைகளோ காமராஜர் அவர்கள் செய்த சாதனைகளோ எங்களுக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு அதை கற்பிக்கப்படலை, இன்னைக்கு மேடைகள் அதை பேசல, இன்னைக்கு அதுக்கான சூழல் அமையல.
படிக்கல. பெரியார் சாதனையோ காமராஜருடைய தொண்டோ அல்லது கலைஞருடைய சாதனையோ நீங்க செய்தித்தாள் படித்தாலோ யூடியூப் பார்த்தாலே நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்கு.
இல்லை, அதை தாண்டி எங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இல்லை இருக்கு, அது எத்தனை பேர் பார்க்குறோன்னு இருக்கு இல்லையா சார்?
நீங்க தெரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ண ஆயிரக்கணக்கான கூட்டங்களை சம்பத்தே பேசியிருக்காரு, பல்லாயிரக்கணக்கான கூட்டங்களில் பேசியிருக்கிறாரு.
ஐயா பேச்சுக்கள்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன், அதனால தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
சரிங்களா? நிறைய பேர் வெளியே இருக்கிறது காரணம் ஐயா பேச்சுக்கள்லாம் கேட்கல, அதனால தான் வெளியே உட்காந்துருக்காங்க. இங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்களுக்கு கண் முன்னாடி என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் செய்யக்கூடிய ஊழலோ இல்ல வந்து திமுக அமைச்சர்கள் செய்யக்கூடிய ஊழலோ இதுதான் கண்ணுக்கு தெரியுதே தவிர பழைய தலைவர்கள் செய்த சாதனைகள் பெருசா தெரியல, எங்களுக்கு மறைக்கப்படுதுன்ற. இன்னைக்கு சோசியல் மீடியா யுகத்துல நான் சொல்றேன் அதுக்கு வரேன்.
செங்கோட்டையன் ஊழல் தெரிலங்க.
ஸோ இங்க வந்து எல்லா தலைவர்களும் முன்னாடி செஞ்ச சாதனைகளை எடுத்து சொல்றதை தாண்டி இன்னைக்கு எதிர்ப்பு அரசியலை மட்டும்தான் பல மேடைகளை எங்களால் பார்க்க முடியுது. அதுவே எங்களுக்கு பழகி போச்சு.
ம்
இன்னைக்கு சோசியல் மீடியால நெகட்டிவிட்டி தான் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகுது, ஃபேக் நியூஸ் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகுது, ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் ஆகுது.
சரி,
அதை பார்த்து நீங்க வந்து புரிஞ்சு நடந்துக்கணுன்றதையும் எடுத்து சொல்றாரு. இந்த தலைமுறையை வழி நடத்துறதுக்கு ரொம்ப பொறுமை தேவை.
ஓகே, அது வேற ஒரு பார்ட்டு.
அவ்வளோ பொறுமையாக ஹேண்டில் பண்றாரு.
பொலிட்டிக்கல் இதுக்கு வந்துடலாம். இன்றைய தலைமுறையை வந்து அறிவார்ந்த தலைமுறை, நிறைய படிக்கிறாங்க, வெளிநாடுகளுக்கு போய் படிக்கிறாங்க, புதிய புதிய சாதனைகள் பண்ணுறாங்க, நிறைய டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறாங்க, அதுலலாம் எந்த குறையும் இல்லை. அதே நேரத்தில் டிரான்ஸ்ஃபார்மர் மேலேயும் ஏறுறாங்க, மரக்கிளை மேலேயும் ஏறுறாங்க, அதுவும் இன்னொரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு சமகாலத்தில்.
இல்லை, அது எல்லா காலத்துலையும் இருந்திருக்கு சார். ஐயாவும் பார்த்துருப்பாரு, எல்லா காலங்களையும் அது இருந்துட்டு வரதான். இன்னைக்கு ஏதோ புதுசாக இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்றீங்க, அதுதான் வியப்பா இருக்கு. எல்லா காலங்களையும் இதே மாதிரி இருந்திருக்கு.
இல்லை ஏன்?
இல்லை இருந்திருக்கு. அப்துல் கலாம் ஐயாவுடைய நினைவு ஊர்வலங்கள்லாம் கூட மரம் மேலே ஏறி நின்ன வீடியோக்கள்லாம் இருக்கு. ஸோ அந்த ஆர்வ மிகுதியில ஏறி நிற்கிறவர்கள் எல்லா காலங்களையும் இருக்காங்க. இன்னைக்கே கொஞ்சம் அதிகமாக தெரியுது. இன்னைக்கு சோசியல் மீடியா 360 டிகிரிலையும் கேமரா இருக்கு, எந்த பக்கம் திரும்பினாலும் கேமரா, எது பண்ணாலும் தெரியுது, லைவ் ஆக்ஷன் கொடுக்குறோம் எல்லா சேனல்லையும்.
ஓகே
ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் கூட கேப்சர் ஆகுது. முன்னாடி அதெல்லாம் கேப்சர் ஆகல, அதனால தெரியல அப்படின்றத சொல்றோம்.
ஓகே. திரு மணிகண்டன், செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்சிருக்கிறது எதை காட்டுகிறது அப்படின்னு ஒரு கேள்வியை நேர்முடி வைத்திருந்தோம். ஏறத்தாழ 20,000 பேருக்கு மேலே யூடியூப்ல வாக்களிச்சிருக்காங்க. அது தவெகவுக்கு பலம் அப்படின்னு 52% பேரும், செங்கோட்டையனுக்கு சரிவு என்று 22% பேரும், அதிமுகவுக்கு பின்னடைவுன்னு 13% பேரும், எந்த தாக்கமும் இதனால் ஏற்படாதுன்னு 13% பேரும் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆர்கே,
தவெகவுக்கு பலம் தான். ஏன்னா அங்க இப்போ வந்து
பலம்தான்.
உங்க நிறைவு பார்வை.
சார், ஆக்சுவலாக இப்போ செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு வந்தது தவெகவுக்கு பலமா அப்படின்னா கண்டிப்பாக பலம் தான். ஏன்னா இது வரைக்கும் வந்துகிட்டு இருந்த விமர்சனங்கள் என்ன அப்படின்னா, அனுபவம் வாய்ந்தவர்கள் யாரும் இந்த கட்சியை தேடி வரல, நம்பகத்தன்மை இல்லை அப்படின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தது. அது எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னைக்கு முதல் படியாக செங்கோட்டையன் மட்டும் வரல, அது ஸோ அவரோட சேர்ந்து சத்யபாமா அப்படின்ற முன்னாள் எம்பி அவர்களும் சேர்ந்திருக்காங்க. இன்னும் சிலரும் வந்து இணைஞ்சிருக்காங்க.
ஒரு எம்எல்ஏ சேர்ந்திருக்காங்க.
ஸோ இன்னும் சிலரும் இணைஞ்சிருக்காங்க. இது வந்து ஆரம்பம் தான். ஸோ செங்கோட்டையன் அவர்களுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கிட்டையுமே சுலபமாக எளிமையாக பேசக்கூடிய ஒரு நபர். ஸோ அவர் வந்து இதுக்கப்புறம் பேச ஆரம்பிப்பார், தவெகவுடைய பலத்தை இன்னும் கூட்டுவார். நிறைய பேர் இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
எல்லார்ட்டையும் எளிமையாக சகஜமாக ஈஸியாக வந்து விஜய் தானே பேசணும். அவர் எவ்வளோ பேரை சந்திக்கிறாரு, எவ்வளோ பேரை, எத்தனையோ சமூக இயக்கங்கள் இருக்கிறாங்க, தன்னார்வ தொண்டர்கள் இருக்கிறாங்க, மக்கள் உரிமைக்கு போராடுற போராளிகள் இருக்கிறாங்க.
இல்லை, நம்ம இப்போ நம்ம வந்து நீங்கள் வெளிப்படையாக வந்து தெரியாததுனால அவர் பேசவே இல்லைன்றது அர்த்தம் கிடையாது. இப்போ எங்களை மாதிரியான சின்ன சின்ன இயக்கங்கள்கிட்டையும் கூப்பிட்டு பேசுறாரு, எங்களுடைய கருத்துக்களையும் வாங்குறாரு, எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்குறாரு. அது வெளியே தெரியலன்றதுனால அது இல்லை அப்படின்றது அர்த்தம் கிடையாது.
ஓகே ஓகே,
இந்த இன்னொரு ஒரே ஒரு விஷயம் நான் முடிச்சுக்கிறேன். இந்த 200 தொகுதிகள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளுக்கு ஐயா ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக 2 கோடி 50 லட்சம் பயனாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தம் 8 கோடி மக்கள். அப்போ வந்து பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு 5 கோடி 50 லட்சம் பேர் இருக்காங்களான்னு தெரியல. ஸோ ஸோ அந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பு மனநிலையும் இருக்கு.
வெல்லர் வைத்தியம்.
200 தொகுதி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு 2021 திமுக தரப்புல இருந்து பேசப்பட்டது. அப்போ வாய்ப்பு இருந்ததான்னு கேட்டிங்கன்னா இருந்தது. ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் தாண்டி திமுகவுக்கு இப்போ இருக்கக்கூடிய கூட்டணி அப்போ இன்டாக்டாக இருந்தது. அப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது, அப்போ முடியல. அப்படின்னும் போது இப்போ இந்த 5 வருடங்கள் நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, இல்லைன்னு சொன்னாலும் இங்கே இருக்குது, அது யதார்த்தம்.
ஓகே
அது இருக்கும்போது இங்கே கூட்டணி இன்டாக்டாக இல்லை, தேர்தல்கிட்ட அது வந்து உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இறுதியாக இன்றைக்கு துணை முதல்வர் அவர்களுக்கு பிறந்தநாள், அவருக்கு இந்த சமயத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஓகே, திரு மணிகண்டன் நிறைவு.